ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணி அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற கிரண் அவனோட ஃப்ரெண்டான சுதாகர் கிட்ட போன்ல பேசிக்கிட்டு காரை கழுவிக்கிட்டு இருந்தான். இப்படி அவன் போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறது அவன் பொண்டாட்டி கவனிச்சுக்கிட்டு இருந்தா. அது அவனுக்கு கூட தெரிஞ்சிருந்துச்சு. என்னப்பா சுதீர், நம்ம ஞாயிற்றுக்கிழமை சோம்பேறி போன் பண்ணானா? அவனை ஞாயிற்றுக்கிழமை சோம்பேறின்னு நீயே சொல்ற. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவன் எந்திரிச்சிருக்க மாட்டான். அவன் நம்மள வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தான்ல, அந்த விஷயத்தை தான் நான் மது கிட்ட சொன்னேன். நீ வேணா மது கிட்ட சாதாரணமா சொல்லிருப்ப. ஆனா நான் என்ன சொன்னேன் தெரியுமா? சசி, இன்னைக்கு உன்னோட சமையல்ல இருந்து எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. என் ஃப்ரெண்டு சுதாகர் லஞ்சுக்கு கூப்பிட்டுருக்கான். அவனோட பொண்டாட்டி வைதேகி நிறைய வெரைட்டி சமையல சமைக்கிறதுல எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொன்னேன். இதனால உன் வீட்டுல சூப்பரா இருந்திருக்குமே. ஆமாண்டா, சாதாரணமான சூப்பர் இல்ல, சூப்பரோ சூப்பர். அதனால கோவமான சசி இது வரைக்கும் எனக்கு ஒரு கிளாஸ் டீ கூட கொடுக்கல. அவ கிச்சன் பக்கத்துல கூட போல அப்படின்னு அவனோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சசி வீட்டுக்குள்ள போய் ரிமோட்டை கொண்டு வந்து வாசல்ல நின்னு தூக்கி விசிறடிச்சா. இப்படி சசி கோவமா ரிமோட்டை தூக்கி போடுறத கவனிச்ச சுதாகர் பைப்பை கீழே போட்டுட்டு சுதி ரிமோட்டை கேட்ச் பிடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தான். சசி கோவமா வீட்டுக்குள்ள போனா. சிரிப்பு சத்தம் கேட்ட கிரண், என்னடா சிரிக்கிற? நம்ம ரெண்டு பேரும் பேசுறத சசி கேட்டுக்கிட்டாடா. உள்ள போய் கோவமா ரிமோட்டை தூக்கி வந்து விசிறடிச்சா. ஆனா அந்த ரிமோட்டை நான் கேட்ச் பிடிச்சிட்டேன். சசிக்கு கோவம் வர மாதிரி செய்யாத, சமாதானப்படுத்து. சசியோட மது எவ்வளவோ பரவாயில்ல. நான் சொன்ன உடனே என் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் பேசலனாலும் டீ டிஃபன் எல்லாம் கொடுத்தா. சரிப்பா, சரி சரி, இன்னைக்கு சுதாகர் வீட்டுல நம்மள சாப்பாட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்களான்னு ஒரு வாட்டி விசாரிச்சு சொல்லு. நான் கூட காலையில இருந்து ஃபோன் மேல ஃபோன் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா அவன் எந்திரிக்கவே இல்லை. முதல்லயே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சோம்பேறியா படுத்து தூங்கிட்டு இருந்தானா? எப்படியும் எனக்கு இன்னைக்கு சாப்பாடு இல்ல. சசி வேட்டையாடுற வேட்டைக்கார மாதிரி என்கிட்ட சண்டைக்கு வரா. இப்ப அவ கையில நான் தானே இருக்கேன், என்ன பண்ணுவா? ஆமாண்டா, அப்பளம் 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 பண்ணிடுவாடா அப்படி சொல்லி சுதாகர் காலை கட் பண்ணா. அதுக்கப்புறம் சுதாகர் காரை கழுவி முடிச்சிட்டான். இப்படி சரியா அதே நேரத்துல பெட்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற சுதாகர்கிட்ட அவன் பொண்டாட்டி போனை தூக்கிட்டு வந்து கொடுத்தான். என்னங்க எந்திருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போன் மேல போன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ எந்திரிங்கப்பா, போன் வந்துகிட்டே இருக்கு அப்படி சொன்ன உடனே சுதாகர் எந்திரிச்சு உக்காந்துகிட்டே தூங்கிக்கிட்டு இருந்தான். இப்படி போன் மறுபடியும் ரிங் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வைதேகி உடனே போன் எடுத்து சுதாகர் காதுல வச்சா. அவ்வளோதான், சுதாகர் கண்ணை திறந்து கோவமா வைதேகிய பார்த்தான். ஆனா வைதேகி சிரிச்சுக்கிட்டே காதுல போனை வச்சு பேச வச்சுக்கிட்டு இருந்தா. வைதேகி சிரிக்காத, என் தலை எரியுது. அப்படியாங்க, இருங்க நான் போய் ரைஸ் குக்கர் எடுத்துட்டு வரேன். அப்படியே குழம்பு கூட வச்சுக்கிறேங்க, சிக்கனை கூட செஞ்சிடுறேங்க, இன்னும் எரிஞ்சுக்கிட்டே இருந்தா அப்படின்னு வைதேகி சொல்லிக்கிட்டே புருஷனை பார்த்து நக்கலா பேசுறதே பொம்பளைங்களோட பழக்கமாயி போச்சு.
அப்படி சொன்ன உடனே வைதேகி சமாதானமாயி, என்னங்க நீங்க சொல்றது? நீங்க சொன்னது தானேங்க. சும்மா எரியுது அப்படின்னு சொன்னீங்களே, எதுக்காக வேஸ்ட் ஆகணும் நெருப்பு அப்படின்னு தான் சமையல் செய்யறேன்னு சொன்னேன். ஆனா என்னங்க எல்லாமே ஜோக்குன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ வைதேகி, ஐயோ கடவுளே, ஃபோன் மேல ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, முதல்ல போனை எடுத்து என்ன ஏதுன்னு விசாரிங்க. ஆமா என்னன்னு சொல்றது? ஆமா எதுக்காக இவ்வளோ நேரமா இவங்க எல்லாருமே ஃபோன் பண்றாங்க? ஏங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க. ஞாயிற்றுக்கிழமை? ஆமா, முந்தா நேத்து வெள்ளிக்கிழமை, நேத்து சனிக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா என்ன ஆகும்? இப்படி வைதேகி சொன்ன உடனே சுதாகருக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எதுக்காக தனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஐயோ, அதை இப்பதான் சொல்றதா? நான் ஃபோனை ரிசீவ் பண்ணாம இருந்திருந்தப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க? இதுல தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? அவங்களுக்கு நல்லா தெரியும்ல ஞாயிற்றுக்கிழமை நீங்க சரியான சோம்பேறி அப்படின்னு. என் பக்கத்துலயே நின்னுக்கிட்டு சும்மா என் தலையை திங்கிறத விட்டுட்டு போய் ஒரு காஃபி கொண்டு வா. அந்த கேப்ல நீங்க போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க. அப்படி சொல்லி வைதேகி போனை கொடுத்துட்டு கிளம்புனா. இப்படி சுதாகர் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தான். வைதேகி உள்ள போய் சுட சுட காஃபிய கொண்டு வந்து கொடுத்தா. எங்க ஃபோன் கிடைச்சதா? யாருக்கு என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் கடகடான்னு சமையல முடிச்சிருவேன். வைதேகி பிஸி வருது, இவங்க ரெண்டு பேரும் என்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. புதுசா உங்களை பத்தி பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? திங்கக்கிழமை சோம்பேறி அப்படின்னு உங்களுக்கு பட்டம் கொடுத்துருக்காங்கல்ல. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கிரண் காலிங் அப்படின்னு மறுபடியும் போன் வந்துச்சு. என்னடா கிரண், எத்தனை தடவை ஃபோன் பண்றது? ஆமாண்டா, ஆமா ஆமா ஆமா, ரொம்ப என்ன கிண்டல் பண்ணாதீங்க. மதுக்கும் உனக்கும் என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா சசி ஒரு லிஸ்ட்டை போட்டுக்கிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடுவா. இப்படி கிரண் சொல்ல சொல்ல வைதேகி போன்ல எல்லா அட்ரஸையும் நோட் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் சுதாகர் கிரணுக்கு ஃபோன் பண்ணி கேட்டான். சுதாகர் உடனே போனை ரிசீவ் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கிட்டு வாய்க்கு வந்த மாதிரி திட்டுனான். அதுக்கு சுதீர் சிரிச்சுக்கிட்டே, என்ன திட்டினது போதும்டா, முதல்ல என்ன சமைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லு, வைதேகி நோட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்படி சுதாகர் என்ன சமைக்கணும்னு சொன்னப்போ வைதேகி நோட் பண்ணிக்கிட்டா. நீங்க எல்லாருமே சீக்கிரமா வந்துட்டீங்கன்னா மது, சசி வைதேகிக்கு சமையல்ல ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்ம எல்லாம் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம். நீ எப்ப கூப்பிடுவேன்னு தான்டா காலைல சீக்கிரமா எந்திரிச்சு காரெல்லாம் கழுவி வச்சிருக்கேன். நீ இப்பதான் கூப்பிட்டல, இன்னும் ஒரு மணி நேரத்துல அங்க இருப்பேன். டேய் டேய், ஆபீஸுக்கு வரும்போது சென்ட் அடிச்சுக்கிட்டு வருவியே, அப்படி வராத, குளிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே காலை கட் பண்ணிட்டான். சரிங்க, சீக்கிரம் சீக்கிரம் வந்து இந்த பொருளுங்களை வாங்கிட்டு வாங்க, அப்பதான் நான் சமைக்க முடியும் அப்படின்னு சொன்னான். இப்படி சுதாகர் பைக்ல போனான். டைமு கூட போய்கிட்டு இருந்துச்சு. வைதேகி ஒண்டியா சோஃபா மேல உக்காந்துக்கிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. சரியான அதே நேரத்துல சுதாகர் சொல்லி அனுப்புன பொருளுங்களெல்லாம் வாங்கிட்டு வந்தான். கொண்டு வந்த பொருளை எல்லாம் கொண்டு போய் டீப்பாய் மேல வச்சுட்டு டயர்ட்ல ஒரு பக்கம் உக்காந்துக்கிட்டான்.
என்னாச்சு வைதேகி? கேஸ் காலி ஆயிடுச்சுங்க. சரி சரி, இன்னொன்னு இருக்குல்ல, வா போட்டு கொடுக்கறேன். இருந்திருந்தா நானே எடுத்து மாத்திருப்பேங்க. போய் இப்போ வீட்ல சிலிண்டர் இல்லைன்னு சொல்லு. இல்லைன்னு என்னங்க சொல்றது? இல்லவே இல்லைங்க. சீக்கிரமா போய் அக்கம் பக்கம் வீட்ல கேட்டுட்டு வா. அதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கலாம். ஐயோ என்னங்க, நீங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் நானே செஞ்சிட்டேன். இல்ல அப்படின்னு நீ எவ்வளவு சலீசா சொல்றடி. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதோ இங்க பக்கத்துல வந்துட்டாங்க, இப்ப வந்துருவாங்க பாரு. அவங்க கிட்ட வரும்போது கொண்டு வாங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு வெக்கமா இருக்கு தெரியுமா? அதுதாங்க நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நீங்க சரின்னு சொன்னா அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிடுறேன். ஐடியாவா? என்ன ஐடியா? ஏங்க, ஹீட்டர்ல தண்ணிய சூடு பண்றோம்ல, குண்டால அரிசி வச்சு அந்த ஹீட்டரை தண்ணிக்குள்ள போட்டுடலாம், சோறு கூட வெந்துரும். சரி, சாப்பாடை எப்படியாவது செஞ்சிடுவேன். ஆனா சிக்கன் மட்டனை எப்ப நீ சமைச்சு கொடுப்ப? ஏங்க, ஐரன் பாக்ஸை திருப்பி வச்சு அதுலயே சமைச்சுக்கிறேனா? இப்படி நான் சமையல் அறைக்குள்ள சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களோட ஃப்ரெண்ட்ஸை மட்டும் இந்த பக்கம் வர விட்டுறாதீங்க. இப்படி சுதாகர் ஒத்துக்கிட்ட உடனே வைதேகி கிச்சனுக்குள்ள போய் சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. ஐரன் பாக்ஸ அடுப்பு மாதிரி வச்சு அதுல சிக்கனு மட்டனு அப்படின்னு சமைக்க ஆரம்பிச்சா. அதுக்குள்ள சுதாகர் அவனோட பொண்டாட்டி மதுவை கூட்டிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டான். வைதேகி மட்டும் கிச்சன்ல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்திலேயே சுதீர் கூட அவனோட பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தான். ஆனா சுதாகர் மட்டும் ஏசி இருந்தாலும் வேர்த்துக்கிட்டே இருந்தான். நீங்க ரெண்டு பேரும் போய் கிச்சன்ல இருக்கிற வைதேகிக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் பயந்துகிட்டு, ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வைதேகிக்கு இப்படி உதவி செய்யறது கொஞ்சம் கூட பிடிக்காது அப்படின்னு சொன்ன உடனே அவன் அப்படிதான் சொல்லுவான், நீங்க ரெண்டு பேரும் போய் வைதேகிக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவங்க போன உடனே சத்தம் போட்டு தன்னோட புருஷனுங்களை கூப்பிட்டாங்க. அவங்க புருஷங்களை கூப்பிட்ட உடனே அவங்க ரெண்டு பேரும் கிச்சனுக்கு வந்து வைதேகி சமைச்சுக்கிட்டு இருக்கிற சமையலை பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. வைதேகி வந்தவங்க முன்னாடி மூஞ்ச ஒரு மாதிரியை வச்சுக்கிட்டு, கேஸ் காலி ஆயிடுச்சுங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இந்த மாதிரி சமையல் செஞ்சேங்க, என்ன தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்படி வைதேகி சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு எல்லாருமே வைதேகிக்கு சமாதானம் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து கிளம்புனாங்க. இதனால நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, புத்திசாலி பொண்டாட்டி எந்த நேரத்துல எந்த மாதிரி சமையலானாலும் செஞ்சிடுவா.
ஒரு ஊர்ல அஞ்சையா சிவையா அப்படிங்கிற நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருடைய நட்பையும் யாராலையும் பிரிக்க முடியாது. ஒருத்தங்க செல்லமா அஞ்சின்னு கூப்பிட்டா இன்னொருத்தங்க செல்லமா சிவான்னு கூப்பிட்டுப்பாங்க. அஞ்சையாவுக்கு உடல் பலம் அதிகம், சிவையாவுக்கு புத்தி பலம் அதிகம். டே அஞ்சி, உன் உடல் பலத்தினால மலைய அரைச்சி மாவா செஞ்சு வித்து சந்தோஷமா வாழுவே நீ.
அப்படின்னு சிவையா அடிக்கடி அஞ்சைய கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனா அஞ்சையா மட்டும் அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம, உனக்கு மட்டும் என்ன குறைச்சல் சிவா, என்ன மாதிரி உடல் பலம் இல்லைனாலும் உன் அறிவை வச்சு உன்னால எப்படி வேணும்னாலும் வாழ்ந்துட முடியும். ஆனா நான் நல்லா இருந்தா நீ நல்லா இருந்த மாதிரி, நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி அப்படின்னு சொன்னா அஞ்சையா. அந்த ஊர்ல இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க எல்லாரும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா யாராலையும் இவங்களை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நண்பர்கள் அவங்க. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஊர்ல ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற திருவிழா நெருங்க போதுங்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திருவிழால பொருட்களை கொண்டு வந்து வித்தா நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதனால தேவையான பொருட்களை வாங்குறதுக்காக பக்கத்து ஊர்ல நடக்கிற சந்தைக்கு கிளம்புனாங்க. இந்த காலத்துல இருக்கிற மாதிரி அப்போ தார் ரோடெல்லாம் இல்ல. அடுத்த ஊருக்கு போகணும்னாலே காட்டு வழியில மண் தரையில தான் நடந்து போகணும். அப்படியே வழியில கொள்ளைக்காரனுங்க தொல்லையும் மிருகங்கள் தொல்லையும் கூட இருந்துச்சு. ஆனா அஞ்சையாவுக்கும் சிவையாவுக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனையா தெரிஞ்சதே இல்ல. ஏன்னா உடல் பலம் அறிவு பலம் ரெண்டுமே அவங்க கிட்ட இருக்குல்ல. அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து காட்டு வழியில போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஏதோ ஒரு சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. அதனால அவங்க நின்னாங்க. சிவா, நம்ம பின்னாடி யாரோ வராங்க போல. நம்ம பின்னாடி காட்டுல வராங்கன்னா நிச்சயமா திருடனுங்களா தான் இருக்கணும். நானும் அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 பேராவது இருப்பாங்க. அந்த 10 பேருக்கிட்ட மோதுறது நம்மளால முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி அஞ்சையா சொன்னதை கேட்டு சிவா யோசிக்க ஆரம்பிச்சான். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா சிவாவுக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு நடந்து போற வழியில தரையில இருக்கிற சின்ன சின்ன கல்லுங்க, கூழாங்கல்லுங்க எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அவன் கிட்ட இருக்கிற கைக்குட்டையில வச்சுக்கிட்டு அதை அவனுடைய பையில வச்சு அங்கிருந்து நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. தன்னுடைய நண்பர் சிவா எதுக்கு இப்படியெல்லாம் பண்றான் அப்படிங்கிறது அஞ்சையாவுக்கு மட்டும் புரியவே இல்ல. அப்ப அவன் பொறுமையா, டேய் சிவா, இந்த கல்லெல்லாத்தையும் எதுக்குடா எடுக்கிற? எதுக்கு எடுக்கிறேன்னு போக போக உனக்கு தெரியும். இனிமே சத்தமா பேசு. நம்ம பின்னாடி வர திருடனுங்க பயந்து போற மாதிரி அந்த பேச்சு இருக்கணும், புரியுதா? நீ உன்னோட அறிவு பலத்தை காட்டுறல, இப்ப பாரு அப்படின்னு ரெண்டு பேரும் சத்தமா பேசிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. டேய் அஞ்சி, நம்ம கிட்ட இப்போ இவ்ளோ காசு இருக்குல்ல, வழியில யாராவது நம்மள மிரட்டி இந்த பணத்தை தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது? பயப்படாத சிவா, நம்ம பக்கத்துல யாரும் வரமாட்டாங்க. இவ்வளவு பெரிய உடம்பு வச்சிருக்கேன், எப்படிடா வருவாங்க? ஆனா 10-15 பேர் இருந்தா நம்மளால எதுவும் செய்ய முடியாதுல்ல. அதனாலதான் நாம நமக்கு சந்தையில பொருள் வாங்குறதுக்கு தேவையான பணத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு மிச்ச பணத்தை இதோ இந்த குளத்துல போட்டுடலாம். நமக்கு தெரிஞ்ச குளம்ல, நம்ம வீட்டுக்கு திரும்ப போகும்போது அந்த குளத்துல இருந்து எடுத்துக்கலாம். அப்போ நம்ம பணத்தை நாம இழக்க வேண்டியது இருக்காது. திரும்ப போகும்போது தேவையான பணத்தை எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். என்ன சொல்ற? நீ இவ்வளவு சொல்லும் போது நான் ஏன்டா வேண்டான்னு சொல்ல போறேன்? நமக்கு தெரிஞ்ச குளம் தானே, வரும்போது நம்ம எடுத்துக்கலாம், போட்டுடு. அப்படி அஞ்சையா சிவையா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அவங்க சொன்ன குளம் வரும்போது சிவையா ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த அந்த கல் மூட்டைய குளத்துல போட்டான். அம்மா நீர் தேவதையே, எப்பவும் போல பணத்தை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன். திரும்ப வரும்போது நாங்க எடுத்துட்டு போறோம். அது வரைக்கும் கொஞ்சம் பாத்துக்கம்மா.
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அவங்க அந்த பக்கம் போன உடனே இந்த பக்கம் 4 திருடனுங்க அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக ஆத்துல குதிச்சாங்க. அஞ்சையும் சிவாவும் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தைக்கு போயிட்டாங்க. அங்க இருக்கிற எல்லா ஊருக்கும் இது ஒரே சந்தை தான். அந்த சந்தை ரொம்ப பெரிய சந்தை. தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நண்பர்கள் வாங்கிக்கிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு ஆடு மட்டும்தான் வாங்க வேண்டி இருந்துச்சு. அப்போ அவங்க பக்கத்துல ஆடுங்க எல்லாம் இருக்கிற இடத்த பார்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா ஆடு வாங்குறதுக்கு போனாங்க. சிவையா அஞ்சையா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கடைக்கு போய் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருந்த ஒரு ஆட்டுக்குட்டிய பார்த்தாங்க. அந்த ஆட்டுக்குட்டியோட கொம்பு பின்னாடி நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்பவும் அழகாவும் இருந்துச்சு. அந்த ஆட்டுக்குட்டி அஞ்சையா சிவையா ரெண்டு பேருக்கு பிடிச்சு போச்சு. சிவா, பேசாம இந்த ஆட்டுக்குட்டிய வாங்கிடலாம் அப்படின்னு அஞ்சையா அந்த ஆடு பக்கத்துல போனா. சத்தமா பேசாதடா, கடைக்கார காதுல விழுந்தா அதிகமா விலை சொல்லுவான் அப்படி சிவையா அஞ்சையா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே அந்த கடைக்காரன் இவங்க வெளியூர்காரங்க மாதிரி இருக்காங்க, இவங்கள ஏமாத்தலாம் அப்படின்னு நினைச்சு சாதாரண ஒரு ஆட்டுக்குட்டியோட விலைக்கு 2 மடங்கு அதிகமா விலைய அவங்க கிட்ட சொன்னான். எதுக்கு இவ்வளோ ரேட்டு? இது ஒன்னும் சாதாரண ஆட்டுக்குட்டி கிடையாதுப்பா. ஓ அப்படியா? அப்படின்னா வேண்டாம் வாடா, வேற எங்கேயாச்சும் போய் சாதாரண ஆட்டுக்குட்டி வாங்கிக்கலாம். இல்லடா, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு அஞ்சையா அடம் பிடிக்கும் போது சிவா வலுக்கட்டாயமா அஞ்சையாவை அங்கிருந்து தூரமா கூட்டிட்டு போய், டேய், சில வியாபாரிங்க நேர்மையா இருப்பாங்க, எல்லாருக்கும் ஒரே விலைய சொல்லுவாங்க. சில வியாபாரிங்க ஆள் பார்த்து விலை சொல்லுவாங்கடா. அப்படிப்பட்டவங்க கிட்ட நமக்கு பொருள் பிடிச்சிருந்தாலும் பிடிக்காத மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொன்னா சிவா. எனக்கு அந்த ஆடுதான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சா அஞ்சையா. அப்போ சிவா கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு, சரி நீ அதிகமா பேசாத, நான் சொல்றத மட்டும் செய். சரிடா செய்யற அப்படி அஞ்சையா சொன்னதும் சிவா கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு கடைக்கு போய் அங்கிருந்து ஒரு வாத்து முட்டையை வாங்கிட்டு வந்தான். அதுக்கு தங்க சாயத்தை பூசுனான். அந்த தங்க சாயம் காஞ்சதுக்கு அப்புறமா அந்த தங்க சாயம் பூசின முட்டையை எடுத்துக்கிட்டு கடைக்காரங்கிட்ட போனான். அந்த கடைக்காரனுக்கு கையில இருக்கிற முட்டையை காட்டி, இங்க பாருப்பா, உண்மையை சொல்லணும்னா உன் ஆட்டுக்குட்டி ஒண்ணு எங்களுக்கு தேவையில்லை. இதோ பாத்தியா, இது தங்க வாத்து முட்டை. இந்த முட்டை போடுற வாத்து எங்க கிட்டதான் இருக்கு. இந்த முட்டைய சந்தையில விக்கலாம் அப்படின்னு தான் வந்தோம். ஆனா இப்போ விற்க வேணாம்னு முடிவு பண்ணிருக்கேன். ஏன் சொல்லு? இந்த முட்டைக்குள்ள இருந்து ஒரு தங்க வாத்து வெளில வரும், அந்த வாத்தும் தங்க முட்டை கொடுக்கும். அதை விட வேற என்ன வேணும்? சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் ஆட்டுக்குட்டிய என்ன விலைக்கு தான் விற்ப சொல்லு. என்ன விலைக்கு கொடுத்தாலும் நான் அதை வாங்கிக்கிறேன். கடைக்காரனுக்கு இவங்க ஏதோ திட்டம் தீட்டுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனா என்ன திட்டம் அப்படிங்கிறது தான் அவனுக்கு புரியல. எங்க அந்த முட்டைய கொஞ்சம் காட்டு அப்படின்னு அந்த கடைக்காரன் கேட்டான். அந்த வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்த சிவையா அந்த முட்டைய கடைக்கார கையில குடுக்கற மாதிரி கொடுத்து அத கீழே போட்டுட்டான். அவ்வளவுதான், முட்டை கீழே விழுந்து உடஞ்சி போயிடுச்சு. அப்போ சிவையா செய்கை காட்டினதும் அஞ்சையா சத்தமா, ஏண்டா தங்க முட்டைய கீழே போட்டு உடைச்ச? இப்ப அந்த தங்க முட்டை எங்களுக்கு வேணும், குடுக்கலன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு அஞ்சையா சத்தமா கத்த ஆரம்பிச்சான். அதுக்குள்ள ஜனங்க அங்க வந்து சேர்ந்தாங்க. அப்போ சிவையா அஞ்சையா ரெண்டு பேரும் நாடகத்தை தொடர்ந்தாங்க. இது சாதாரண முட்டை இல்லைங்க, தங்க முட்டை. இத இந்த ஆளு உடைச்சிட்டான், அதுக்கான பணத்தை அவன் கொடுத்தாகணும்ல அப்படின்னு சொன்னான். சுத்தி இருக்கிற ஜனங்களும் அவங்களுக்கான பணத்தை கொடு அப்படின்னு சொன்னதுனால அந்த கடைக்காரனும் வேற வழி இல்லாம பணம் கொடுக்காம அவங்க ஆசைப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டிய அவங்களுக்கே கொடுத்துட்டு வாயை மூடிக்கிட்டு அங்கிருந்து அவனுடைய வீட்டுக்கு போயிட்டான். அப்படி நண்பர்கள் ரெண்டு பேரும் சந்தையில வாங்கின பொருட்களையும் அந்த ஆட்டுக்குட்டியையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. இந்த பக்கம் ஆத்துல விழுந்த அந்த திருடனுங்க மூட்டையை தேடி தேடி கடைசியில வெளியில எடுத்தானுங்க. ஆனா அதை திறந்து பார்த்தா அதுல இருந்தது எல்லாமே கூழாங்கல்லு தான். அதை பார்த்து அவனுங்களுக்கு கோவம் வந்துச்சு. அவனுங்க எங்கேயும் தப்பிக்க முடியாது, இந்த வழியா தானே வந்தாகணும். நம்மள இவ்வளவு நேரம் கஷ்டப்பட விட்டானுங்கல்ல, திரும்ப வரும்போது அவனுங்க கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நம்ம புடுங்கிட்டு அனுப்பலாம். அப்படி அவங்க எல்லாரும் மரத்துக்கு பின்னாடி போய் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் அஞ்சையா சிவையா ரெண்டு பேரும் அவங்க ஆட்டுக்குட்டியை கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அத திருடனுங்க பார்த்தாங்க தான். ஆனா அஞ்சையாவோட உடம்ப பார்த்து அவனுங்களை தாக்குறதுக்கு பயந்தாங்க. அப்ப அந்த கூட்டத்துல ஒருத்தன், டேய் இவனுங்களை இவனுங்க அறிவாளி நினைச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதை வச்சு நாம அவங்கள அடிக்கலாம், இருங்கடா அப்படின்னு அவன் ஒரு திட்டம் தீட்டினான். அதுக்கு கூட்டாளிங்களும் சரின்னு சொன்னாங்க. 3 பேர் போய் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு திருடன் மட்டும் அஞ்சையா சிவையா கூடவே நடந்து வந்துகிட்டு இருந்தான். இந்த பண்ணி உங்களுக்கு எங்கெங்க கிடைச்சது அப்படின்னு கேட்டான். சிவையாவுக்கு இவனுங்க யாரு அப்படிங்கறது புரிஞ்சு போச்சு. அதனால அவன் அந்த நேரத்துக்கு ஏத்தாப்புல, என்னப்பா என்ன இது உனக்கு பண்ணி மாதிரி தெரியுதா? உண்மையை சொல்லணும்னா இவன் ஒரு திருடன். வழியில எங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் புடுங்க பார்த்தான். நாங்க நினைச்சிருந்தா இவனை கொன்னு இருக்க முடியும். சரி எதுக்கு ஒரு ஜீவனை சாவடிக்குவானே அப்படின்னு இவனை ஆடா மாத்தி எங்க கூடவே கூட்டிட்டு போறோம். எங்களுக்கு சேவை செய்வான்ல. உங்களுக்கு ஆடு வளர்க்கறது பிடிக்குதுன்னா சொல்லுங்க, உங்களுக்கே கொடுத்துடுறோம். அப்படி சிவைய சொன்னது கேட்டு அந்த திருடன் ரொம்பவே பயந்து போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு, பரவாயில்லையே, உங்களை பார்த்தா ரொம்ப புத்திசாலி பலசாலி மாதிரி தான் தெரியுது. திருடனை கூட ஆடா மாத்தி வச்சிருக்கீங்க. நீங்க வேற, மிருகங்களை நம்ம நமக்கு ஏத்தாப்புல மாத்திக்க முடியாது, திருடனுங்களை மாத்திக்கலாங்க. என் குரு என்கிட்ட ஒண்ணு சொல்லுவாரு, 2 திருடனுங்களை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டா மட்டும்தான் எங்க படிப்பு முடியும்னாரு. இதோ எப்படியும் ஒருத்தனை இப்படி ஆக்கிட்டோம், இன்னொருத்தனை ஆக்கிட்டா அதுக்கப்புறம் எங்க படிப்பு முடிஞ்ச மாதிரி தான். இதோ இந்த வழியில திருடனுங்க இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அவனுங்களை யாராவது வந்தானுங்கன்னா அவனுங்களை இதே மாதிரி பண்ணிடுவேன், அதுக்கு தான் காத்திருக்கேன் அப்படி சிவைய சொன்னதும் இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த திருடனுக்கு ரொம்பவும் பயம் வந்துருச்சு. நீங்க பலசாலிங்க, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து தப்பிச்சுக்கிட்டு அவனுடைய கூட்டாளிங்க கிட்ட போய், டே டே, இவனுங்க ஆபத்தானவனுங்களா இருக்கானுங்க, நம்ம மாட்டினோம் நம்மளே கொன்னுடுவானுங்க போல, வேற யாரையாவது பாத்துக்கலாம், வாங்க இங்கிருந்து போலாம் அப்படின்னு அவங்க எல்லாரும் சேர்ந்து அங்கிருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள ஓடி போயிட்டானுங்க. வாடாஞ்சி, அவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஊருக்கு போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி வேகமா நடந்து ஊருக்கு நல்லபடியா போய் சேர்ந்தாங்க அந்த நண்பர்கள். இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.